ஓபன் பண்ணதும் ஓபனிங்ஸ் இல்ல ஹனான் ஒரு பொண்ணு காட்டுறாங்க இவளை பத்தி சொன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் முடிஞ்சு போகாம தைரியமா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு ஏன்னா இவளுக்கு சொல்லிக்க பெருசா சொந்த காரணம் யாருமே கிடையாது இவளுக்கு அப்பா மட்டும் தான் இருந்தாரு ஆனா அவருமே கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியாம இருந்தாரு அப்படியே நம்ம சேர்த்து வச்சு சில சேவிங்ஸ் மட்டுமே வச்சுக்கிட்டு தான் ஸ்கூல் லைஃப் முடிச்சுட்டு இப்ப காலேஜ் லைஃப்கே வந்துட்டா இதனால இவளுக்கு இருக்கக்கூடிய செலவு அதிகமாயிடுச்சு அதனால அந்த செலவு கட்டுப்படுத்துறதுக்காக அப்பா பாட் டைம் ஜாப் போகுது பாலியன்ட்ரியா போயிட்டு யாருக்காக ஹெல்ப் பண்றது நிறைய விஷயங்களை தனியாக செஞ்சிட்டு இருக்கா சோ இப்படி தமிழ் இருக்கக்கூடிய ஹனாவுக்கு ஆறு இருக்கக்கூடிய தலைமை இவ படிக்கக்கூடிய புக்ஸ் தான் ஏன்னா இவருக்கு புக்ஸ் ரொம்ப பிடிக்கும் ஒரு புக்கு கொடுத்து படிக்க சொன்னா வழி கணக்கா உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பா அப்பதான் ஒரு நாள் நம்ம ஹனா கிளாஸ்க்கு வந்திருக்கும் போது இவ்வளவு மாதிரி தனிமையில உட்காந்து கிளாஸ் கவனிக்க வெளியே ஒரு பையனை பாத்து இருப்பா இந்த பையன் எதுக்கு வெளியே பக்கம் கிளாஸ்ல கிளாஸ் பாக்கவே கிடையாது இதுல அந்த பையன் கிளாஸ் முடிஞ்சு வெளியில போகும்போது எல்லாரும் ஒரு பக்கம் அட்ரஸ் கொடுத்து போனா இவ மட்டும் வேற ஒரு பக்கம் அட்ரஸ் கொடுத்தா வெளியே போயிட்டு இதனால அவங்க பையன் கிட்ட பேசுறதுக்காக இவங்க போக வெளியில வரும்போது இந்த பையன் காலேஜ் சேர்ந்த கிடையாது இந்த நச்சலருடைய நச்சல் கேட்கறதுக்காக வந்திருக்கான விஷயம் தெரிய வருது இப்ப இந்த பையன் நம்ம ஹனாபுடி காலேஜ் சேர்ந்தவனா இல்லாலும் இங்க ஒரு பையன் விளையாடும் போது காலத்துல மாதிரி கீழே விடும்போது அவன தூக்கி விட்டு தலைவர் தலைவி கொடுத்து போயிருப்பான் இந்த ஒரு விஷயத்தினாலே நம்ம ஹனாவுக்கு இந்த பையன் ரொம்பவே பிடிச்சு போயிடுச்சு அதனால இவங்க கேட்ட விட்டு வெளியில போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஹனாவை வந்துட்டு போயிட்டு நீங்க திரும்ப காலேஜ் வரணும்னு நினைச்சா என்னோட நோட்ஸ் யூஸ் பண்ணிக்கிங்க ஏன்னா நீங்க இந்த காலேஜ் சேர்ந்தவங்க கிடையாது அதனால உங்களுக்கு தேவையான நோட்ஸ் எல்லாத்தையும் நான் எழுதி வைக்கிறேன் அப்ப நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்

பண்ணாம மத்தவங்க மாதிரி என்ன நீ நேரத்தில் துரத்தி நினைக்கிறேன் இப்ப சொல்லு என் மேல உண்மை அப்படி உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதும் அவன் விரும்புறது ஒரு நல்ல மனசு இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன் அவனுக்கு உருவ எப்படி இருக்கும் அப்படி இருக்கும் சொல்லி அவன காதலிக்கல நீ எப்படி இருந்தாலும் சரி நான் உனதான் காதலிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதும் இந்த ஓல்ஃபுமேனுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு உரிய வீட்டை பண்ண வாழ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி எப்பயும் போல ஒரு நாள் வீட்டு வர செஞ்சுட்டு இருக்கும் போது இவளுக்கு எக்கச்சக்க வாங்கி வருது அது என இப்ப இவ பிரகடா இருக்கா சோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் ஏன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வயிற்று இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய வளர்ச்சியை செக் பண்றதுக்காக போறான் ஆனா உள்ள போனதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இது சாதாரண குழந்தை கிடையாது இது ஒரு உள்ஃபுடைய குழந்தை அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா தேவையில்லாம எக்கச்சக்க பிரச்சனை வருவதுனால யாரு கிட்ட இந்த விஷயத்தை

அதனால நம்ம ஹீரோ என்ன பண்றது தெரியாம இவங்க கிட்ட இருக்க கூடிய நிறைய புக்கை எடுத்து வச்சு படிச்சு அது இருக்கிற மாதிரி செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டே இருக்கா அப்ப இவ கஷ்டப்படுறது எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருந்த விவசாயிகள் வந்து ஊர்ல இருக்கக்கூடிய வயசான வரும் இப்படி எல்லாம் மண்ணை போட்டு கொத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு காய்கறி முடிக்காது நான் சொல்ற மாதிரி பண்ணாதான் உன்னால சரியா விவசாயம் பண்ண முடியும் நம்ம ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்காரு அதுவும் ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு இந்த ஊர்ல ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரு அவர் இந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பெரிய உங்களை பார்த்து அந்த பொண்ணுக்கு உலக முடிச்சு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அவங்க ரொம்பவே நல்லா வந்து சொல்லி கிடைத்திருப்பாரு அதே மாதிரி தான் நிரோசாக்கி ஒரு வீடு சொல்லியிருப்பாரு அது மட்டும் இல்லாம நிரோசாக்கி மத்தவங்க கிட்ட எப்பயுமே கோமா நடந்து கூடிய ஒரு ஆள் தான் இருந்தாலும் இவருடைய மனசு அளவுல ரொம்பவே நல்ல மனுஷன் இன்னைக்கு நம்ம ஹீரோயினுக்கு பண்ணும்போது

ஆரம்பிச்சிடலாம் ஆனா இவங்க கொடுக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் எங்க வீட்டுல வைக்கிற அளவுக்கு பெரிய பிரிட்ஜ் இல்லன்னு விஷயத்தை பாத்தோம் இதனால மறுநாள் காலையில ஆனதும் நம்ம ஹீரோட வீட்டுக்கு ஒரு பெரிய பிரிட்ஜ் ரெண்டு பேரும் தூக்கிட்டு வராங்க இதுக்கு எல்லாம் காரணம் இருந்தது யாருமா நிரோசாக்கின்ற அந்த வயசான தான் அதனால அவர் தனியா பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க பண்ண எல்லா விஷயத்துக்கும் அதோட சேர்த்து நீங்க எனக்கு சொல்லிக் கொடுத்த நிறைய விஷயங்களுக்கும் உங்களுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நன்றி சொல்லிட்டு இருக்காங்க அப்ப அந்த நிரோசாக்கியோ இங்க பாருமா அவருடைய முகத்தை சிரிக்காம இருக்கும்போது பாக்க சுத்தமா சகிக்கல அதனால தான் அவருடைய முகத்துல சிரிப்பு பாக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ண அது மட்டும் இல்லாம இது கிராமத்துல கூடிய ஒரு பொண்ணு சோ அதனால கிராமத்துல வாழக்கூடிய நீனும் என்னுடைய பொண்ணு தான் அப்படி நம்ம ஹீரோ இடத்தோட பொண்ணு அவர் ஏத்துக்கிறாரு இதனால நம்ம ஹீரோ இன்னைக்கு திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய ஹஸ்பண்டோட போட்டோ இருக்கக்கூடிய ஒரு

மாதிரி இவருடைய காதையை கிழிச்சு விட்டுறா இதனால ஸ்கூல்ல இருக்கிறவங்க நம்ம ஹீரோயினுக்கு போன் பண்ணி சொன்னதும் அப்ப ஹீரோ ஸ்கூல் கிளம்பி வந்துடுறா அதே மாதிரி அந்த பையனுடைய அப்பா அம்மாவும் வந்து எடுத்து வந்திருக்காங்க ஆனா இந்த இடத்துல நம்ம ஹீரோயின் வந்து இக்கி கிட்ட என்ன பண்ண என்ன பண்ணு சொல்லி கேட்கும்போது இக்கி எந்த ஒரு பதில சொல்லாம அப்படியே அமைதியா உட்கார்ந்துருக்கா இதனால பொண்ணு பண்ண தப்புக்காக என்ன மன்னிச்சுக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுருப்பாங்க ஆனா அந்த பையனுடைய அம்மா என்ன சொல்றா உங்களை மாதிரி ஏரியா இருக்கிறவங்க எல்லாரும் அந்த ஸ்கூல் எதுவும் சேரி கொடுத்து இல்ல அது மட்டும் இல்லாம என்ன பையனுடைய ஒரு காது முழுக்க அடிபட்டுருக்கு ஒரு முறை இதே டிசி வாங்கிட்டு இந்த இடத்துல வெளியில போங்க அப்படி இப்படி வாங்கி வந்த மாதிரி பேசுறாங்க சோ இப்படி ஒரு பேசுறது எல்லாமே கேட்டுட்டு இருந்த அவருடைய பையனும் இங்க பாருங்கமா காட்டுக்குள்ள வந்து ஒரு உழுதா இப்படி பண்ணிச்சு அதனால பொண்ணு எதுவுமே பண்ணல அவளை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு

கூட சில நாட்கள் இருந்தாலும் இவனுக்கு காட்டுக்குள் இருக்கிறதா ரொம்பவே பிடிச்சிருக்கு அதனால ஒரு நாள் ஹீரோ என்ன சொல்லாம போலாம காட்டுக்குள்ள போயிடுவான் அன்னைக்கு பார்த்து பயங்கரமான காத்தோட சேர்ந்து எக்கச்சக்கம் மழை பெஞ்சிட்டு இருக்குது இதனால ஸ்கூல்ல இருந்து குடி இக்கி வந்து குடிட்டு போக சொல்லி ஸ்கூல்ல இருந்து போன் பண்ணி சொல்றாங்க ஆனா நம்ம ஹீரோ இப்ப என்ன பண்றாங்க தன்னுடைய பையனுக்கு செஞ்சுக்கு வந்து நிலம மாதிரி வரக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தன்னுடைய பையனை தேடி காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க அப்ப எதே நேரத்தில் ஸ்கூல்ல இருக்க குடி இக்கியோ பார்த்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து தன்னுடைய பசங்க குடிட்டு போக பாத்துட்டு என்னுடைய அம்மா வருவாங்க நம்பிக்கிட்டு ரொம்ப நேரமா உட்காந்துருக்கா ஆனா ரொம்ப நேரம் ஆனது அப்புறம் அவங்க வந்து இருக்க மாட்டாங்க இதனால இவ ஸ்கூல்ல இருக்கும்போது இவருக்கு துணையா இருக்கிறதுக்காக இவருடைய ஃப்ரெண்டான சோகியோட பையன் கூட போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அதனால அப்படி இந்த சீரகட் பண்ணி இப்ப

因为，因为。